ஹஜ்ஜுடைய பயணம் முடிஞ்சு ஹாஜிகள் ஊர் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முறை ஹஜ் செய்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னா முழு ஹஜ் பயணத்தினுடைய கண்ணோட்டத்தை அப்படியே ஓட்டிட்டு இருப்பாங்க. இன்னும் சிலவங்க வாங்கிட்டு வந்த பொருள்களை யாருக்கு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் இப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் சிலவங்க நம்மளுடைய தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்குவானா, நம்மளுடைய இபாதத்தை அல்லாஹ் ஏத்திருப்பானா அப்படிங்கிற கவலையோட இருப்பாங்க. இன்னும் சிலவங்க சில சிரமத்துக்கு ஆளானவங்க நல்லபடியா ஊர் போய் சேர்ந்தா போதும் அப்படிங்கிற மனநிலைமையில இருப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஹஜ் உம்ரா செய்யற எல்லாருமே முழு ஈடுபாட்டோட தான் போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. சிலவங்க வருஷம் வருஷம் டூர் போற மாதிரி நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. இன்னும் சிலவங்க அவங்கெல்லாம் போறாங்க, நம்ம போலனா இப்படி அப்படிங்கிற கட்டாயத்துக்காக போறாங்க. இப்படி ஃபேண்டசிக்காகலாம் ஹஜ் உம்ரா வந்து ஆயிடுச்சு. இன்னும் அங்கேயும் பிசினஸ் மாதிரி தான் இதை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா ஹஜ் உம்ரா போற எல்லாருக்குமே அவங்களோட பேக்கேஜ்ல இஹ்ராம் கழட்டின உடனே அடுத்த விஷயமா இருக்கிறது சைட் சீயிங் தான். அங்க இருக்கிற பில்டிங்ஸ், அங்க இருக்கிற அட்வென்ச்சர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்றது, இதுதான் அவங்களுடைய அடுத்த பேக்கேஜாவே இருக்கு. இன்னும் அடுத்த முக்கியமான ஃபர்லான விஷயமா இருக்கிறது பர்ச்சேஸ். ஃபேமிலி மெம்பர்ஸுக்காக அவங்க பெஸ்ட்டான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லைன்னா வீட்டுக்கு போனதும் சண்டை தான். அடுத்ததாக கோல்டு பர்ச்சேஸ். நம்ம இந்தியாவை விட கோல்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் கண்டிப்பாக கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இஹ்ராமோட நிலையில அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அழுது துவா பண்ணிட்டு இருந்தவங்க இஹ்ராமோட நிலையில மற்ற எல்லா விஷயங்களுமே ஹராமாக்கப்பட்டுரும். அல்லாஹுடைய முகத்திற்காக மட்டுமே இபாதத் செய்துட்டு இருந்தவங்க இஹ்ராம் கலட்டின அடுத்த செகண்டே அப்படியே ஆப்போசிட் ட்ராக்ல மாறி போறது கண்டிப்பா கவலைப்படக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இன்னும் ஹஜ் உம்ரா செய்தவர்கள் அவருக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கைக்கும் ஹஜ் உம்ராவுக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கைக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெரிய வித்தியாசங்கள் அங்கே ஏற்படவே இல்லை. ஹஜ் உம்ராவுக்கு முன்னாடி வட்டி வாங்கி சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க ஹஜ் உம்ரா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஹஜ் உம்ராவுக்கு முன்னாடி மக்களுடைய சொத்தையும் உரிமையும் பறிச்சுட்டு இருந்தவங்க ஹஜ் உம்ராவுக்கு பிறகும் அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஹஜ் உம்ராவுக்கு முன்னாடி சாங்கு, ஃபிலிம், மியூசிக், பார்ட்டின்னு சுத்திட்டு இருந்தவங்க ஹஜ் உம்ராவுக்கு பிறகும் இந்த தவறுகளை எல்லாம் விட்டு அவங்க விலகி இருக்கவே இல்லை. எல்லா மனிதர்களுமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். ஆனா உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு பெஸ்டான இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லா பாவங்களும் அழிந்து புதிய புத்தகமா நீங்க திரும்பி வர போறீங்க. இனிமே அந்த புத்தகங்களுடைய பக்கங்களை நன்மைகளாக பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.